Hello friends, welcome to our channel. Twelfth standard Tamil இயல் ஐந்து book back one mark கொஷினோட ஆன்சர்ஸ் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இலக்கண தேர்ச்சிக்குள் ஃபஸ்ட்டு கொஷினோட ஆன்சர் ஆப்ஷன் இ. செகண்ட் கொஷினோட ஆன்சர் ஆப்ஷன் ஆ. தேர்ட் கொஷினோட ஆன்சர் ஆப்ஷன் ஆ. ஃபோர்த்து கொஷினோட ஆன்சர் ஆப்ஷன் இ. நெக்ஸ்ட்டு பலவுள் தெரிக. ஃபஸ்ட்டு கொஷினோட ஆன்சர் ஆப்ஷன் இ. செகண்ட் கொஷினோட ஆன்சர் ஆப்ஷன் இ. தேர்ட் கொஷினோட ஆன்சர் ஆப்ஷன் இ. ஃபோர்த்து கொஷினோட ஆன்சர் ஆப்ஷன் இ. ஃபிஃப்த்து கொஷினோட ஆன்சர் ஆப்ஷன் இ. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.